Hi, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு முன்னாடி செடி இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். மழை பெஞ்சு சூப்பராக பூ பூத்துன்னு இருக்குது. நம்மளோட சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம என்னென்ன செடி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ponakanni keerai. இது வச்சு 3 வருஷம் ஆகும். ஒரே ஒரு இந்த ஒரு பீஸ் தான் வச்சோம் நம்ம. இந்த அளவுக்கு தான் வச்சுருப்போம். ஃபுல்லாக இது ஃபுல்லாக பரவிடுச்சு. நல்லா தலை தலைன்னு இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல, பொரியலுக்கு செம்மையாக இருக்கும். இது வந்து முல்லைப்பூ செடி. மேலே அப்படியே ஏற்றி விட்டுருக்கோம். இது மேலே ஷீட் மேலே ஏறிட்டா அப்படியே நம்ம பூ அறுத்துக்கலாம்ல, அதனால் மேலே இருக்குது இது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம். நிறைய பூ இருக்குது, இதிலே காய் விடும். இந்த பக்கம் இந்த மாதுளம்பழம் செடி வந்து நம்ம போடவே இல்லை, அதுவே முளைச்சது தான். நம்ம பழம் சாப்பிட்டு போகிறோம்ல, அதுவே முளைச்சது தான் இதுவும். இது வந்து சாத்துக்கொடியா இல்லை இது என்னன்னே தெரியல, லெமனா என்னன்னு தெரியல. ஆனால் இதுவும் அதுவே முளைச்சது தான். இது ரெண்டு செடியும் பார்க்கலாம் வாங்க. நான் காய் வச்சிருக்கு காட்டுறேன், நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். கணேஷ் அப்படி எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. நல்லா தலை தலைன்னு மழை பெஞ்சதுக்கு அதுக்கு சூப்பராக இருக்குது. நம்ம கொல்லையில் வந்து சாத்துக்குடி இருக்குல்ல, அதே தான் இது நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இதில் பூ வச்சிருக்கு. இந்த மாதிரி பூ வச்சிருக்கு பாருங்க. இது வந்து இதோட காய் இப்படி தான் விட்டுருக்கு. மொத்தம் 2 காய் விட்டுருக்கு. ஆனால் இது என்ன காய் என்னன்னே தெரியல பாருங்க. லெமனா இல்லை சாத்துக்கொடியா என்னன்னே தெரியல. ஆனால் இதுவே வந்ததுனால நம்மளால கண்டுபிடிக்க முடியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. செம்மையாக இருக்கு பாருங்க. இது வந்து pasalai keerai. சும்மா இது ஒரு ஸ்டெம் வந்து நம்ம உடச்சி இப்படி வச்சுங்கனாவே வந்துடும். இப்படி உடச்சி இது நட்டு வச்சாவே வந்துடும். இது கடைஞ்சி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது கூட நாங்கள் வாரம் ஒரு வாட்டி சாப்பிடுவோம். இது வந்து இது ஒரே ஒரு ஸ்டெம் தான் வச்சேன், அது ஃபுல்லாக அப்படியே வந்துச்சு. இது ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்க, நல்லா தலை தலைன்னு எப்படி இருக்கு பாருங்க. நம்ம மழை வந்ததும் செம்மையாக இருக்குது. இது ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து பாவக்காய் கொடி வேறு ஒன்று ஓடிட்டு இருக்கு. அதுவும் இதுவும் தானாகவே வந்தது தான், நாங்கள் எதுவும் போடல. கண்ணு பாருங்க, கொய்யா கண்ணும் இதுவும் தானாக வந்தது தான். இது இது எல்லாமே தானாக வந்தது. இது வந்து தூதுவளை. இது வந்து நாமளே நட்டு வச்சது தான். இது வந்து துவையல் செய்யலாம். பாவக்காய் கொடியும் தூதுவளையும் எல்லாமே கலந்து இருக்குது இந்த இடத்துல. இது ஃபுல்லாக அப்படியே நிரம்பிடுச்சு. இது வரைக்கும் அது வரைக்கும் கொடி போயிடுச்சு.
அடுத்து அடுக்கு மல்லி. அடுக்கு மல்லிலையும் இந்த பாவக்காய் கொடி பாருங்கள் கலந்து போயிருக்கு. இது வந்து அடுக்கு மல்லி நல்லா குண்டு குண்டாக பூ பூக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி. தனிஷ் வந்து ஃபஸ்ட்டே இதை அறுத்துட்டோம். இந்த மாதிரி பூ பூக்குது. அப்படியே இது கட்டி வச்சா அழகாக இருக்கும். பெரிய பெரிய மொட்டாக விடும். இப்போ தான் ஸ்டார்டிங் வந்து ஒரு 3 4 அந்த மாதிரி மொட்டு தான் வருது. பெரிய செடி ஆனால் தான் ஃபுல்லாக வரும். இங்கே வந்து காலியாக தான் இருக்குது. இங்கே ரோஸ் செடி வந்து ஒன்று சாகர நிலைமையில இருந்து மழை வந்து அப்படியே துளுத்து வருது பாருங்கள். இது வந்து ரெட் கலர் ரோஸு. அடுத்து நம்ம பன்னீர் ரோஸ் செடி. இதில் வந்து கொத்து கொத்தாக பூ விடுங்க. இப்போ வந்து நான் கட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ தான் எல்லாமே துளிர் வருது. இப்போ மொக்கு ஒன்று வச்சிருக்கு பாருங்க. நான் ஷார்ட்ஸில் கூட விட்டுருந்தேன். நம்மளது வந்து நம்ம அரிசி கழுவுறோம்ல, அந்த தண்ணியெல்லாம் நான் ஊற்றுவேன். செம்மையாக வரும் பூ. இங்கே பாருங்கள், எல்லாமே இப்போ வெட்டி விட்டுருக்கேன். எல்லாமே துளிர் தான் வந்திருக்கு. இன்னும் மொக்கு வைக்கல சரியா. இங்கே ஒரு மொக்கு வச்சிருக்கு. ஐயோ உடஞ்சிருச்சு, வேஸ்ட்டாக போச்சு ஒரு மொக்கு. எப்படி டக்குன்னு உடஞ்சிச்சு. இங்கே பாருங்கள், கனு இருக்குது இங்கே, அதனால் டக்குன்னு உடஞ்சிட்டு இருக்குது, வேஸ்ட்டாக போச்சு. எல்லாமே இப்படி வெட்டி விட்றணும். கொஞ்ச நாள் கழித்து பூ பூத்துட்டு உடனே அதுக்கப்புறம் நம்ம வெட்டி விட்டோம்னா ஃபுல்லாக துளிர் வந்து அப்படியே மொக்கு வைக்கும். அடுத்து எனக்கு பிடிச்ச டிசம்பர். இது ஃபுல்லாக டிசம்பர் செடி தான். இந்த கலர் பூ தான் பூக்கும், வயலட் கலர். இது எனக்கு வந்து வேறு ஒயிட் கலர் கூட ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அப்புறம் பிங்க் வந்து அதோட ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதெல்லாம் கிடைக்கல எனக்கு. இந்த வயலட் மட்டும் கிடச்சிச்சு. சரி, ஒரே ஒரு ஸ்டெம் தான் இதுவும் கொண்டு வந்து வச்சேன். செம்மையாக துளுத்து வந்திருக்கு பாருங்க. அப்படியே பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குல்ல. யாருக்கெல்லாம் டிசம்பர் பூ பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து கம கமன்னு நம்ம வீட்டில் வாசனையோடு இருக்கும் மருதாணி பூ. அப்படியே செம்ம வாசனைங்க. உள்ள நுழைஞ்சாவே அப்படியே இந்த மருதாணி வாசம் இழுக்குது அப்படியே. மருதாணி செடி வந்து வீட்டில் இருந்தால் நல்லதுன்னு சொல்கிறாங்க. இது பூ பூத்து அதனுடைய வாசம் நம்ம முகர்ந்தோம்னா அது கூட நல்லதுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த வாசம். இப்போ நம்மளுக்கு மழை வந்து தான் இந்த அளவுக்கு தலை தலைன்னு இருக்குது. இல்லைன்னா நாங்கள் தண்ணி ஊற்றி தான் வச்சுருந்தோம். ஆனால் இந்த அளவுக்கு பச்சை பசேல்னா இல்லை. மழை வந்ததும் செம்மையாக துளுத்து சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டு முன்னாடி பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. அந்த சென்டரில் மட்டும் எதுவுமே வைக்கல. நாங்கள் கத்திரிக்காய் செடி வச்சுருந்தோம், அது வந்து செத்துருச்சு. எப்பவுமே காய் வைக்கும். 2 வருஷம் இருந்துச்சு நம்மக்கிட்ட. ஆனால் வந்து அது செல்லு பிடிச்சி அப்படியே செத்துருச்சு அந்த செடி. ஆனால் அது தேடிட்டு இருக்கேன், எங்கே இருந்தாலும் அந்த செடி எங்கே கிடைக்குதோ அங்கே நான் வாங்கிட்டு வந்து வைக்க தான் போகிறேன். அது வந்து வருஷம் பூரா காய் இருந்துகிட்டே இருக்கும். பொரியல் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது கொஞ்சம் பிஞ்சிலே அறுத்து நம்ம பொரியல் பண்ணிடணும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். க்ரீன் கலரில் ரொம்ப நீளமாக இருக்கும் அந்த கத்திரிக்காய். அவ்வளோதாங்க.
அவ்வளோதான், நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற செடி இவ்வளோதான் இருக்குது இப்போதைக்கு. இப்போ நம்ம கீரையை பறிச்சிடலாம். கத்திரிக்கோலில் இந்த மாதிரி அடியோடு கட் பண்ணிக்கலாம். அது வந்து அப்படியே துளுத்து வந்துடும். தனிஷ்க்கு வந்து நான் வீக்லி 2 டைம்ஸ் கரெக்டாக பொரியல் பண்ணிவிடுவேன். இதில் அறுத்து பாசிப்பருப்பு, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு பண்ணுவேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடும். நான் வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிட்டு நான் வந்து அப்போ அப்லோட் பண்ணுறேன் வீடியோ. இன்னும் 1 வீக் இருக்குது ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. இது வந்து ஒரு வேர் பிடுங்கி வச்சுங்கனாவே அப்படியே வந்துடுதுங்க. தாங்க இந்த வீடியோ இதோட முடியுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் life in village samayal சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
பாய்.